Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
நம்மளுக்கு வந்து அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு மக்களே.
So what is mandatory? Helmet, shoes are mandatory. Okay.
Aha டா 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 டா. ரைடு போடும்போது தான் நம்மளுக்கு அப்படியே ஃபீல் ஆகுது. எல்லாம் ஜாவா எஸ்டியோட பைக்கு அக்காலி செம்ம ப்ரமோஷனு. வாங்க வாங்க வாங்க, ஜாலியான ரைடா இருக்கு ரோடு கிங்கு. ஸோ ரொம்ப ஷார்ட் ரைடு அப்படிங்கிறதுனால நானும் கமலா தேட்டர் ரிட்டர்ன் போயிட்டு என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். இல்லை ஃபுல்லாக ட்ராப் அவுட்டு தான் பிளானு, ஃபுல்லாக ட்ராப் அவுட்டு. இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அமைதியாக கம்ம கம்மா படுத்து தூங்கிட வேண்டியதான். நம்மளுக்கு வந்து அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு மக்களே.
So Srini, any more words?
Hi. So we are doing a road safety awareness ride along with the Chennai Police. There are some rules that we should follow. Number one, no overtaking. We are all going to be doing, we are going to be setting an example on how to ride on roads together. இதை பார்த்து ஜென்ரலாகவே போலீஸ்க்கு வந்து குரூப் ரைடிங் பிடிக்காது. ஏன்னா have confusion, நிறையா இதெல்லாம் இருக்கும், ஸோ பிடிக்காது. ஸோ நம்ம வந்து ஒரு குரூப் ஆர்கனைஸ் ரைடு ஒன்று போகிறோம். Starting from here, there will be no overtaking. So I will be the first bike along with Prasanna. Prasanna. So we both will be the first bikes, followed by police, followed by remaining all other bikes. All of us will start a ride from here, go to Koyambedu Junction. This will be a proper, police will be controlling traffic. We will not stop anywhere. And we are going to be riding in a two lane. Okay, two lane. Okay, so it is going to be a two lane and discipline, no overtake, because in Roaring Riders, what do we promote? Anyone? Road safety for all is the only motto, is the only cause for which we ride. We don't ride for any other cause. Okay? Only Jawa bikes will be a part of the ride. Jawa and the Yezdi. அப்புறம் Yezdi, bro, Yezdi தான் இருக்குன்னு சொல்லாதீங்க. Jawa and Yezdi, it is all the same. So we will all be a part of the ride. We will ride from Kamala, go to Koyambedu Junction, disperse from there, remain, come back to Vadapalani and disperse. Few of us will come back to the venue. So what is mandatory? Helmet, shoes are mandatory. Okay, I can avoid shoes, இல்லைன்னா பரவாயில்ல, that is okay. There are a lot of you first timers. Helmets are mandatory. No helmets, please don't join us. We are setting an example for road safety. Okay, any doubts, any questions?
Okay, நம்ம வந்து start பண்ணலாம்.
Pillion இருந்தாலும் pillion mandatory.
இப்போவே நம்ம வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு கரெக்டாக அனலைன் பண்ணால் தான் நம்ம வந்து ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்.
Please, இல்லைன்னா வராதீங்க, you can disperse. The mementos from the at the time.
ஓகேவா, நம்ம எல்லாம் போய் செட் பண்ணுவோம். So மக்களே, எல்லோரும் ஃபார்மேஷனுக்கு ரெடி ஆகிட்டாங்க. All riders are start the ride. So நம்மளும் நம்ம நந்தி மேலே ஏறிடுவோம். ஆட்டி சக்க நானா.
ஸோ நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலாம். Okay, let's start, let's begin the ride. So இப்போ வந்து ஒரு அவேர்னஸ்க்காக ஒரு ஷார்ட் ரைடு தான். ஸோ இப்போ நம்ம வடபழனிலேருந்து கோயம்பேடு வரைக்கும் தான் நம்ம வந்து ரைட் பண்ண போகுது. கொடியா சச்சி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன ஹெல்மெட்டு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, அதை லைட்டாக தொடச்சிக்குவோமா? ஐயோ, துடைக்கிறங்கிற பேரில் கூட கொஞ்சம் <laughs> கலக்கிட்டேன். சரி ஓகே, ஓரளவுக்கு தெரியுது, தெரியுது, நல்லாவே தெரியுது. Let's start the ride. எல்லாம் நல்ல விண்டேஜ் பைக்கு இங்கே பாருங்க, எல்லாம் டுர் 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 டுர்னு ஓட்டு திருக்கும் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி மனசு வாவல் ஆகுது. நம்மளும் திருக்குவோமா? போலீஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. Let's start the ride. அது எப்படி சவுண்டு எல்லாம் டுர் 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 டுர்னு விண்டேஜ் பைக்கு எல்லாம் கொலை மாசில் இருக்குது. ஓகே, சிம்பிளியா ஒரு சீனிக்கா போடு. ஆஹா, டா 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 டா. ரைடு போடும்போது தான் நம்மளுக்கு அப்படியே ஃபீல் ஆகுது. விண்டேஜ் பைக்கு விண்டேஜ் பைக் தான். சவுண்டை பத்தியெல்லாம் அப்படி RX 100 விட இதுதான் சவுண்டு தெரி ஃபுல் மாசா இருக்குது. இந்த சவுண்டுக்கு முன்னாடி நம்ம நந்தியோட சவுண்ட்லாம் ஒண்ணுமே இல்லை. என்னடா RX 100 SG பாத்தீங்களா? So proud to be the ride. ஆஹா, இந்த இன்னைக்கு கிளைமேட் நல்லா ஒத்துழைச்சிருக்கு பாருங்க. ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை, வெயிலாகவும் இல்லை, ரொம்ப மழையும் பெய்யல. அந்த லைட்டாக பனிச்சாரல் மாதிரி எழுது. ஆஹா, கண்ணாடியில் என்ன நானே பார்க்கும்போது எவ்வளோ அழகா க்யூட்டாக இருக்குடா செல்லக்குட்டி. ஐயோ, நானே கண்ணு வச்சுட்டு சுற்றி போடணும். நம்ம வந்து கோயம்பேடுலேருந்து டிவைட் ஆகி நம்ம பிரிஞ்சிடலாம். மற்ற எல்லா ரைடர்ஸும் வந்து அப்படியே யூட்டர்ன் அடிச்சுட்டு மறுபடியும் கமலா தேட்டருக்கு வராங்க மற்ற ரைடர்ஸு. இப்போ நம்ம வந்து அப்படியே இது பண்ணிடலாம், நம்ம ரைடை வந்து கோயம்பேடுலேயே முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். எல்லாம் ஜாவா எஸ்டியோட பைக்கு அக்காலி செம்ம ப்ரமோஷனு. ஓஹோ, எல்லாம் ஜாவா எஸ்டி, எல்லாம் அதே பைக்கு தான்.
கரெக்டாக அலைன் ஆகி கரெக்டாக போய்கிட்டு இருக்குது. எல்லா சிக்னல்ஸும் நம்மளுக்காக வழி விட்டு நிற்கிது. எல்லாமே Jawa-Yezdi தாங்க. நல்லா. ஆனால் சென்னையில் ஒரு ரைடு பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல. அட்டி தூள் மாஸ். ஆ வாங்க வாங்க வாங்க. ஜாலியான ரைடா இருக்கு. ரோடு கிங்கு. எனக்கும் இந்த பைக் வேணும். வீட்டுக்கு வர சொல்றாப்ல. ஓகே, நம்ம கோயம்பேடு வந்தாச்சு. ஆஹா, பரவாயில்லையே, கோயம்பேடு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் இந்த கோயம்பேடு பாலத்துக்கு அடியில ஒரு கதையை சொன்னேங்க. அவனுக்கு கோயம்பேடு பாலத்து இந்த பாலத்தை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். அது இந்த வீடியோ பாக்குற ஒருத்தனுக்கு மட்டும் அவன் வந்து கமெண்ட் பண்ணுவான். கமெண்ட் பண்ணாலும் பண்ணுவான். ஸோ அதான் அவ்வளோதான் நம்ம அந்த ஷார்ட் ரைடு கோயம்பேடு வந்தாச்சு. ஒரு அவேர்னஸ், சேஃப்டி அவேர்னஸ் கரெக்டாக மெத்தடோட ஃபாலோ பண்ண எல்லாரும். ஸோ ரொம்ப ஷார்ட் ரைடு அப்படிங்கிறதுனால நானும் கமலா தேட்டர் ரிட்டன் போயிட்டு என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். அதான் விண்டேஜ் பைக்கு, விண்டேஜ் பைக்கு தான். அட்டி மாசா டொரு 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 டொருன்னு அடிக்காம பாருங்க. ஐயோ தக்காளி இவங்க அப்படியே இதாகுது, மனசு வாப்புல ஆகுது. பல்லாவரம், சாலிகிராமம். ஆஹா, இந்த சென்னை சிட்டியெல்லாம் சுற்றி இந்த வழியெல்லாம் வந்து ரொம்ப வருஷங்கள் ஆகுது. நான் கொரோனாக்கு முன்னாடி வந்தவன் இப்போதான் வரேன். டாடா. ஆனால் எதுவுமே மாறல. ரோடு கொஞ்சம் ஏதோ போட்டிருக்காங்க போல, ரோடு போட்ட மாதிரி தான் தோணுது. ஓஹோ. So back to the Kamala Cinemas. Okay, Kamala Cinemas ஒரு ஷார்ட் ரைடை முடிச்சுட்டு மீண்டும் ஒரு கமலா சினிமாஸ் வந்தடைந்து விட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதோட நம்ம ரைடு அப்படியே முடிஞ்சுதா அப்படின்னு தெரில. Event எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சான்னு தெரில. டைம் is 10:30 ஆயிட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பார்ப்போம் என்னங்கிறத பார்த்துட்டு நான் சொல்கிறேன். So completed the event. நம்ம வந்து இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக போய் ரெஸ்ட்டை போடுவோம். அவ்வளோ.
இதுக்கே நம்மளுக்கு வந்து டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப டயர்ட் ஆகுது, என்னன்னு தெரில. Next the plan is going to rest. அவ்வளோதான் மக்களே. மழை வர மாதிரி இருக்குது. எங்கேயாவது அட்டியை போடுவோமா, இல்லை படத்தை பார்த்துருவோமா? பேசாமல் ஒரு அட்டியை போட்டுருவோமா மூவி பார்க்குறதுக்கு? நம்மளும் தேட்டரில் உட்காந்து மூவி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நம்ம ஒரு அட்டியை போட்டுருவோம். டைம் வந்து 10:45 தானே ஆகுது. ஸோ அதனால் நம்ம ஒரு அட்டியை போட்டுருவோம். சரி, நான் அன்எக்ஸ்பெக்டட் பிளான் தானே எல்லாமே. சரி ஓகே மக்களே, இந்த ஈவெண்ட்டு நல்லபடியாக முடிஞ்சுது. மழை வருது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அப்படியே வீடியோவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். நம்ம இல்லை ஃபுல்லாக ட்ராப் அவுட்டு தான் பிளானு, ஃபுல்லாக ட்ராப் அவுட்டு. இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அமைதியாக கம்ம கம்மாக படுத்து தூங்கிட வேண்டியதான். கொஞ்சம் அடுத்த கட்ட பிளான்லாம் நம்ம நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு எல்லாத்தையும் அப்படியே அமைதியாக இருக்க வைக்கணும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருக்கவும். Until then bye from this is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ். ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். <laughs> Bye bye.
This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.